Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். 2025 பிப்ரவரி மாத ராசி பலன்களை பார்க்கலாம். இந்த பிப்ரவரி மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில இருக்குன்னு முதல்ல பார்த்துடலாம். முதலாவதாக ரிஷப ராசியில குரு பகவான் அமர்ந்திருக்கார். மிதுன ராசியில செவ்வாய் வக்ரமாகி அமர்ந்திருக்கார். இந்த மாசம் வக்ர நிவர்த்தியும் ஆக போறார். கன்னி ராசியில கேது அமர்ந்திருக்கார். மகர ராசியில சூரியனும் புதனும் அமர்ந்திருக்காங்க. கும்ப ராசியில சனி அமர்ந்திருக்கார். மீன ராசியில ராகுவும் சுக்கிரனும் அமர்ந்திருக்காங்க. சுக்கிரன் இந்த மாதம் உச்சமாக அமர்ந்திருக்கார். ஆனா ராகுவோட பிடியில சுக்கிரன் இருக்கிறதுனால, சுக்கிரன் உச்சமானதுனால கிடைக்கக்கூடிய பலன்கள் குறைவாக தான் இருக்கும். போக போக சுக்கிரன் ராகுவோட பிடியிலிருந்து விலகும் போதுதான் சுக்கிரன் உச்சம் அடைஞ்சதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் முழுமையா கிடைக்கும். இதுதான் இந்த மாதத்தோட கிரகநிலை. இப்போ இந்த கிரக நிலையில ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி நிகழ்வுகளை கோள்கள் கொடுக்க காத்துட்டு இருக்குன்னு பார்க்கலாம். ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது? உங்களுடைய ராசியிலேயே குரு இருக்கார் இல்லையா? உங்களுடைய ராசி அதிபதி எங்க இருக்காருன்னு தெரியுமா? குருவோட வீட்டுல இருக்கார். உச்சமாகி இருக்கார். அதாவது ரொம்ப ஸ்ட்ராங்கா, ரொம்ப வலிமையா இருக்கார். ஆனா என்ன அதுல ஒரு குறைனா ராகுவோட இணைஞ்சிருக்கார். ரொம்ப வலிமையா இருக்கிறதுனால அவர் கொடுக்க போற பலன்கள் கொஞ்சம் குறையுது. இந்த பிப்ரவரி மந்த் ஸ்டார்டிங்ல உங்களுக்கு கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்கதா செய்யும். ஆனாலும் 11ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சமடைகிறதுனால உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்கள் நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கு இந்த மாதம். பிப்ரவரி 1 வீக் போனதும் ராகுவோட பிடியிலிருந்து சுக்கிரன் கொஞ்சம் கொஞ்சமா விலகி நகர்ந்துருவார். அப்போ நீங்க ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. உங்களுடைய ராசியில ஏற்கனவே குரு இருக்கு. குருவோட வீட்டுல சுக்கிரன் இருக்கார். சுக்கிரனோட வீட்டுல குரு இருக்கார். இது ரொம்ப ஒரு நல்ல பரிவர்த்தனை. 1ஆம் இடமும் 11ஆம் இடமும் பரிவர்த்தனையா இருக்கு. இதனால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? நல்ல லாபம் கிடைக்க போகுது உங்களுக்கு. நீங்க எதை தொட்டாலும் அதுல லாபம் உங்களுக்கு. தொட்டது துலங்குற மாதம்னு சொல்லுவாங்க இல்லையா? தொட்டது துலங்கும் உங்களுக்கு இந்த மாதம். எதை கை வச்சாலும் அதுல உங்களுக்கு லாபம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். எல்லாத்துலேயும் எந்த காரியமா நீங்க போனாலும் சரி, எந்த காரியத்தை முயற்சி எடுத்து செய்தாலும் சரி, அந்த காரியம் உங்களுக்கு ஜெயம்தான். உங்களை யாராவது கூட கூட்டிட்டு போனா கூட அந்த காரியம் வெற்றி பெறும். அந்த மாதிரி ஒரு நல்ல கிரக சூழ்நிலை இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கடந்த மாதமெல்லாம் உங்களுடைய கையில பணவரவு ரொம்ப குறைவா இருந்தது. ஏன்னு கேட்டீங்கன்னா, 2ஆம் இடத்துல செவ்வாய் இருந்து உங்களுக்கு வரவேண்டிய பணம் கூட கைக்கு வராம இழுத்தடிச்சிட்டு இருந்தது. எந்த ஒரு சூழ்நிலையில, எந்த ஒரு ஸ்டேட்டஸ்ல நீங்க இருந்தாலும் கூட, உங்களுக்கு இயல்பா எவ்வளோ பணம் புழங்குமோ, அதை விட கம்மியா தான் இந்த கடந்த ஒரு மாதமா இருந்தது. இந்த மாதம் அந்த நிலைமை மாறும். உங்களுக்கு கையில நல்ல பணம் புழங்கும், நல்ல லாபம் வரும் தொழில்ல. 10ஆம் இடத்துல சனி ஏற்கனவே அமர்ந்திருக்கார் இல்லையா? இந்த மாதம் ஒரு 14ஆம் தேதிக்கு மேல, ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு மேல உங்களுடைய தொழில்ல சில சில குழப்பங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தொழில்ல சில விரயங்களும் தேவையில்லாத பிரச்சனைகளும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுல நீங்க ரொம்ப கவனமா கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, 10ஆம் இடத்துக்கு சூரியனும் வரார், அங்க சனியும் இருக்கார். ரெண்டுமே ஒரு தொழிலுக்குரிய ஒரு கிரகங்கள் தான். ஆனா ரெண்டுமே மிகப்பெரிய எதிரிகள். அதனால இவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இருக்கும்போது அந்த இடத்த பாதிக்க தான் செய்வாங்க. பெரிய நல்ல பலன்கள் அங்க கிடைக்குமானா கிடைக்காது. குழப்பங்கள் தான் ஏற்படும். அதனால தொழில் விஷயத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பட்டம், பதவி, ப்ரமோஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லயும் பல குழப்பங்கள் நடக்கிறதுக்கு இந்த மாதம் வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதாரம் இந்த மாதம் ஓகே, உங்களுடைய லாபமும் ஓகே. உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? திருமணத்துக்கு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு என்ன பதில் அப்படின்னு கேட்டா, நிறைய ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்போ குரு பலன் இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா குரு 2, 5, 7, 9, 11 இந்த இடத்துல இருக்கும்போது தான் குரு பலன் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ குரு உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். இப்போ குரு பலன் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு குரு பலன் இருக்கு. தாராளமா நீங்க திருமணம் செய்யலாம். உங்களுக்கு நல்ல வரன் அமைந்து மனதுக்கு உகந்த ஒரு வரன் அமையறதுக்கு நல்ல வாய்ப்புகளை கொடுப்பார் குரு. ஏன்னு கேட்டீங்கன்னா, ராசியிலேயே இருக்கிற குரு வந்து நேரா உங்களுடைய வாழ்க்கை துணை ஸ்தானத்தை பார்க்கறார். குரு 7ஆம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையும். திருமண வாழ்க்கையில மிகப்பெரிய சந்தோஷமும் நிம்மதியும் உங்களுக்கு கிடைக்கும். எந்த சிக்கல்களும் இல்லாம வாழ்க்கை உங்களுக்கு அமையும். அதனால ரிஷபராசிக்காரர்களுக்கு தாராளமா திருமணம் செய்யலாம். அந்த திருமண வாழ்க்கை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். ரிஷபராசிக்காரர்கள் கூட்டு தொழில் செய்யறதை இந்த மாதம் தவிர்க்கிறது நல்லது. இந்த மாதம் அதை ஆரம்பிக்காம இருக்கிறதும் நல்லது. இந்த மாதம் ஆரம்பிக்கிறப்ப சில பல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க கொஞ்சம் பொறுத்து சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்க கூட்டு தொழில் ஆரம்பிக்கலாம். இந்த மாதம் ரொம்ப ரொம்ப ஒரு லக்கியான ஒரு இடம் எதுன்னா உங்களுடைய அதிர்ஷ்டஸ்தானம் தான். உங்களுடைய அதிர்ஷ்டஸ்தானத்தை 2 சுப கிரகம் பார்க்குது. ஒன்று குரு, இன்னொன்று சுக்கிரன். இந்த 2 கிரகங்களுமே உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்குது. இதனால உங்களுக்கு அதிர்ஷ்டம் இந்த மாதம் கண்டிப்பா செயல்படும். உங்களால முடியாதுன்னு நினைச்ச ஒரு காரியம் கூட உங்களுடைய இந்த அதிர்ஷ்ட சூழ்நிலையால நடந்துரும். குழந்தைகள் விஷயமும் அப்படிதான். ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கு குழந்தைகள் ஸ்தானமும். குழந்தைகள் ரொம்ப நல்லா இருக்க போறாங்க. குழந்தைகளுக்கு தேவையானதை நீங்க செய்ய போறீங்க.
குழந்தைகள் உங்களால நன்மை அடைய போறாங்க. குழந்தைகளால குழந்தைகளுக்கு தேவையானதை செஞ்சு நீங்க ரொம்ப மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. அப்படிப்பட்ட ஒரு மாதமா இந்த பிப்ரவரி மாதம் இருக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஓவரால் பார்க்கும்போது ரொம்ப நல்ல மாதம் தான் இந்த பிப்ரவரி மாதம். கடந்த மாதத்தை விட பொருளாதார ரீதியிலையும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமா இருக்கு. மன வாழ்க்கையிலையும் ஒரு நல்ல மாதமா இருக்கு. குழந்தைகள் விஷயத்திலையும் ஒரு நல்ல மாதமா இருக்கு. இப்படி எல்லாமே ஒரு பாசிட்டிவான சுச்சுவேஷன் தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படுது. அதனால ரிஷபராசிக்காரர்கள் இந்த பிப்ரவரி மாதத்தை நல்லபடியாக வரவேற்கலாம். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.